Sky Tamil நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்றைய தினம் காத்தான்குடியில் இடம்பெறுகின்ற ஒரு இரத்த தான நிகழ்விலிருந்து நாங்கள் நேரடியாக இணைந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே காத்தான்குடியில் அமைந்திருக்கின்ற இளைஞர் வலுவூட்டலுக்கும் சமூக அபிவிருத்திக்குமான அமைப்பினுடைய 7வது மாபெரும் இரத்த தான நிகழ்வு இன்று காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்திலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இரத்த தான நிகழ்வு குறிப்பாக காத்தான்குடி தள வைத்தியசாலை, அதுபோன்று மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் ஏற்பட்டுள்ள குருதி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே இந்த குருதி வழங்கல் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்று காலை 9 மணிக்கு ஆரம்பமான இந்த இரத்த தான நிகழ்விலே அதிகமான இளைஞர் யுவதிகள், இரத்த கொடையாளர்கள் விரைந்து வந்து அவர்களுடைய இரத்தங்களை தானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த மகத்தான மனிதநேயமிக்க செயற்பாட்டிலே அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று இளைஞர் வலுவூட்டலுக்கும் சமூக அபிவிருத்திக்குமான அமைப்பினர் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இன்று பிற்பகல் 2:30 மணி வரைக்கும் இந்த இரத்த தான நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. காத்தான்குடி ஹிஸ்புல்லா கலாச்சார மண்டபத்திலே இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த தங்களுடைய இன மத பேதங்களுக்கு அப்பால் இரத்தங்கள் மூலமாக, குருதிகள் மூலமாக மனிதர்களுடைய உயிரை காக்கின்ற இந்த மகத்தான செயற்பாடுகளில் அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார்கள். காத்தான்குடி இளைஞர் வலுவூட்டலுக்கும் சமூக அபிவிருத்திக்குமான அமைப்பினர் அனைவரையும் அழைக்கிறார்கள்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை. இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.